Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைய பதிவு ஜூலை மாத ராசி பலன்கள். முதலில் ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மீனமலையில் இருக்கக்கூடிய தன் பகவான் வக்கிர நிலையை அடைகிறார். அதாவது ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி. அதேபோல சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி. ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி கடகமனையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்கிர நிலையை அடைகிறார். செவ்வாய் பகவான் சிம்மமனையில் வீற்றிருக்கிறார் அல்லவா, கேதுவோடு சேர்ந்து இருக்கிறார். அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதேபோல சுக்கிர பகவான் ரிஷபமனையில் ஆட்சி பலத்தோடு வலிமையாக இருக்கிறார். சோ இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ராகு பகவான் கும்பமனையிலும் கேது பகவான் சிம்மமனையிலும் இருக்க, சந்திரன மனோகாரகனான சந்திரன் இந்த ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் கன்னிமனையில் பிரவேசிக்கிறார். சோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதம் என்ன நடக்கும், என்ன பலன், எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிலில் டீட்டெயிலாக பார்க்கப் போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க ராசிநாதனான புதன் பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது ஒரு நல்ல தன்மை. லாபஸ்தானத்தில் இருப்பது ஒரு நல்ல லாபத்தையும் லாபத்தை பற்றிய சிந்தனை, உணர்வுகள் எல்லாத்தையும் கொடுக்கும் நல்ல தன்மைதான். ஆனால் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஜூலை பதினெட்டாம் தேதி புதன் வக்கிரமாகிறார். வக்கிரம் அப்படின்னா இயல்புக்கு மாறிய தன்மை, கொஞ்சம் அதாவது ஓவர் கான்பிடென்ட் வந்துடும். சோ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அப்ப நிதானமாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதை ஞாபகத்தில வைத்துக் கொள்ளுங்கள். சனியும் வக்கிரம் பெற்று லக்னத்தை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார். எப்போது வக்ரம் பெறுகிறார்? அதுவும் பதிமூன்றாம் தேதி ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்று சனி பகவான் வக்கிர நிலையை அடைந்து எங்கே பார்க்கிறாரு? ராசியை பார்க்கிறார். அப்போ சனி என்னாலே நிதானம், பொறுமை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இப்ப வக்கிரமாகும்போது நிதானம் இல்லாத தன்மையை கொடுக்கும், பொறுமை இல்லாத தன்மையை கொடுக்கும். ஓவர் கான்பிடென்ட் வைத்து எதையாவது ஒன்று செய்து ஒரு குழப்பமான தன்மையை ஏற்படுத்திவிடும்.
இதுக்கு நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்லுகிறேன். அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் கொஞ்சம் யோசிக்க வேண்டும், நிதானமாக செயல்பட வேண்டும் என்கிறதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். தன விஷயம், பொருளாதார விஷயம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்பீர்கள் என்றா இரண்டாம் இடத்தை பார்க்கணும். இந்த இரண்டாம் அதிபதி யாரு அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் எப்படி இருக்கிறார்? ஒன்பதாம் இடத்தில் பாக்கிய ஸ்தலத்துல ஆட்சி பலம் பெற்று ஸ்தால பலத்தோடு வலிமையாக இருக்கிறார். சுக்கிரன் ஆட்சி பலம், சுக்கிரன் வலிமை இருக்கு. இரண்டாம் அதிபதி வலிமையாக இருக்கிறார். குட் ஃபோர் குணம், அதாவது குடும்பம் நன்றாக இருக்கு. குடும்ப ஸ்தானாதிபதி வலிமையாக உட்கார்ந்து இருக்கிறார். தன்னுடைய கட்டுப்பாட்டில் வலிமையாக இருக்கிறார். அப்ப குடும்பம் நன்றாக இருக்க போகுது. தனம் சிறப்பு பெறுகிறது. தனம் நன்றாக இருக்க போகுது. குடும்பத்துக்கு தேவையான தனவரவுகள் இந்த மாதம் சிறப்பு பெறும். பொருளாதாரத்தில் எந்த ஒரு குறைபாடும் ஏற்படுத்தப் போவதில்லை. கடைசி நிமிடத்திலாவது உங்க கைக்கு பாக்கெட்டில் பணம் நிரப்பக்கூடிய ஒரு மாதம் இந்த ஜூலை மாதம். ஏன் இதை நான் ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன்னா, இரண்டாம் அதிபதி வலு பெறுகிறார். ஓகே, ஸ்ட்ராங்கா இருக்கிறார். குரு பார்க்கிறார். குருங்கிறது தனக்காரகன். காரக கிரகமான குருவும் இரண்டாம் இடத்தை பார்க்கிறது. அப்போ பொருளாதாரத்தை உயர்த்திக் கொள்வதற்கு உண்டான அத்தனை அம்சங்களும் உங்க முன்னாடி, கண் முன்னாடி தென்படும். அதை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அதற்கான உங்க முயற்சிகள், பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்வதற்கான முயற்சிகள், அதற்கு உண்டான ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பது, அதற்கு உண்டான அந்த தன்மைகளை எல்லாம் விரிவாக்கம் செய்வது, இதெல்லாம் தானா அப்படியே செட் ஆகும். இயல்பாகவே உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் ஒன்றிணைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஏற்கனவே குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் அல்லது கொஞ்சம் பிரிந்து கருத்து வேறுபாட்டோடு இருப்பவர்களுக்கு எல்லாம் இது ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த கன்னி ராசி அன்பர்கள். அப்ப நல்லா இருக்கப் போகிறீர்கள், புரிந்து கொள்ளப் போகிறீர்கள். குடும்பத்துக்குள் ஒரு ஒரு அந்யோன்யத்தை பெருத்திக் கொள்வதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இந்த ஜூலை மாதம் அமையப்பெறும். பேச்சு நல்லா இருக்கு. உங்க பேச்சு அழகா இருக்க போகுது, அழகா இருக்க போகுது. சுக்கிரன லக்னத்துக்கு சுக்கிரன் சொல்ல வேண்டியதில்லை. அழகு, அழகாக, இனிமையாக எந்த இடத்துல எதை பேசணும் இதெல்லாம் பேசுவீங்க. எல்லா இடத்துலயும் நிதானம் தேவை. நிதானம் ஒன்று மட்டும்தான். நிதானம், பிடிவாத குணம், மேலோங்கக்கூடிய தன்மை. சோ இது மட்டும் அதை கரெக்டா கண்ட்ரோல் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு இதெல்லாம் சிறப்பு தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். நான்காம் அதிபதி, அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடிய தாயை ஸ்தானத்தின் அதிபதியான அந்த குரு பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தாய் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நான்கில் ஒரு உயிர் காரகத்துவம் அப்படிங்கிறது தாய். தாய் நன்றாக இருக்க போகுது.
தாயை பற்றிய சிந்தனை உணர்வுகள் உங்க மனசுல தோன்றிக் கொண்டே இருக்கும். தாயை விட்டு நீங்கள் சென்று தூரமாக இருந்தாலும் தாயோடு அந்த ஒரு உறவுங்கிறது ஒரு நல்ல ஒரு பேணிக் காக்கக்கூடிய தன்மை. தாய் பற்றிய கவனிப்பு, தாயை பற்றிய எண்ண ஓட்டங்கள் சிறப்பு பெறும். தாயினுடைய சொத்துக்கள், தாய் வர்க்க ரீதியாக இருந்து வந்த அந்த சில பிரச்சனைகளையெல்லாம் சரி செய்வதற்கு உண்டான ஒரு காலகட்டம். சூரியன் வந்து பார்க்கிறாரு. அப்போ சூரியனும் பார்க்கிறது, குருவும் பார்க்கிறார். அப்ப இந்த இரண்டு கிரகங்கள் ஒன்றாக பார்த்து கொண்டு நான்காம் இடத்தை வலுப்படுத்துவதனால், நான்காம் இடத்தை நீங்கள் வலுப்படுத்துவதற்கு உண்டான ஒரு காரணமாக இந்த ஜூலை மாதம் அமையப்பெறும். நாலுல என்ன இருக்கு? தாயை பற்றிய சிந்தனைகள், அது ஓகே. வீட்டை குறிக்கக்கூடிய இடம். சோ வீடு வாங்குவீங்க, என்ன ஓட்டங்களை தரும். சுக்கிரன் வலுவா இருக்கிறாரு. வீட்டு காரக கிரகம் வலுவா இருக்கு. நான்காம் இடத்திலே தொடக்கப்படுகின்றது குருவின் பார்வையால். சூரியன் விரையாதிபதியாக இருந்தாலும் என்ன ஒரு நல்ல விஷயம்தான், ஒரு முதலீடுதானே. பன்னிரண்டாம் அதிபதி என்ன? முதலீட்டை கொடுக்கக்கூடிய ஒரு முதலீடு செய்வீங்க. வீடு வாங்கலாம், இடத்த வாங்கலாம், விவசாய நிலம் வாங்கலாம். சோ இந்த மாதிரி எதை வாங்கினாலும் வாங்குவதற்கு உண்டான ஒரு மாதமாக அமையும் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. நான்காம் இடம்ங்கிறதுல படிப்பை கொடுக்கக்கூடிய இடம். படிப்புங்கிறது தான் இருக்கு. அப்ப படிப்பு நல்லா இருக்க போகுது. குரு நல்லா இருக்காரு. புதனும் பதினோராம் இடத்துல இருக்கு. அப்ப என்ன? படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். நல்ல மார்க் வாங்கணும்ன்ற எண்ணங்களை வழி கொடுக்கும். ஏற்கனவே பிளஸ் டூ முடிச்சவங்க நல்ல கோர்ஸ்ல போய் ஜாயின் பண்ணக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அப்ப கன்னிக்கு படிப்பு, படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். ஃபைனல் இயர்ல இருக்கீங்க, படிச்சு முடிச்சிருவீங்க, வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலம் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்புகள். அப்ப நல்லா இருக்கு. இந்த விஷயங்கள், வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறும் மாணாக்கர்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வக்கிர நிலையில இருக்காரு. அப்ப கடனை கொடுக்குமா, கெடுக்குமா அப்படின்னா கடனை கெடுக்கும். கடனை அடைச்சிடலாம்ன்ற தன்னம்பிக்கை கொடுக்கும். முதல் கடனை அடைச்சிட்டு மத்ததை பார்க்கலாம், அல்லது சுப கடன். ஏதோ ஒரு வகையில கடனை பற்றிய எண்ண ஓட்டங்களை வந்து கொடுக்கும். ஒன்னு, கடனை அடைப்பதற்கான வேலை எடுப்பீங்க, அல்லது கடன் வாங்கி சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணுவீங்க. அப்ப கடன் என்கின்ற அமைப்பு உங்க மாதம் இந்த மாதம் உங்க என்ன உணர்வுகளில் கண்டிப்பாக இருக்கும். அதை பற்றி டிஸ்கஷன் உங்களுடைய குடும்பத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஏழாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம். அப்போ சனி வேலையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஏழாம் இடத்தில் வக்கிரமாக இருக்கும்போது வேலை இல்லாத கன்னிக்கு வேலை கொடுத்துரும். ஏன்னா தன்னுடைய இயல்புக்கு மாறிய நிலையில இருக்க போறாரு. எப்படியோ ஒரு உக்கிரமாக செயல்பட்டு விவேகமாக செயல்பட்டு ஒரு வேலை வாங்கி கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியனும் குருவும் இணைந்து இருக்கிறாங்க.
ஒரு மாற்றம், மாற்றத்துக்கான அறிகுறி இருக்கு. வேலை உண்டு, வேலையில மாற்றம் உண்டு. சூரியன் பலமாகிற பத்தாம் இடத்தில, சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கும்போது திக்பலம் அடைகிறது. அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் நன்மைகள். இந்த கன்னி ராசி நண்பர்கள், கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அத்தனை கன்னி ராசி அன்பர்களுக்கும் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்தா ப்ரமோஷன், அல்லது ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதம். இல்ல செல்ஃப் எம்ப்ளாயிஸ்ல இருக்கிறவங்களுக்கு கூட அதிகாரத்தை கொடுக்கும். ஏன்னா சூரியன் வலுப்படுத்துதில்ல. அப்போ ஒரு தலைமை பண்பு, ஒரு நிர்வாக திறமை, மேம்படக்கூடிய தன்மை, எந்த வேலை கொடுத்தாலும் கனகச்சிதமாக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையப்பெறும். தகப்பன் சார்ந்த விஷயங்கள்ல சூப்பரா இருக்க போது. ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி வலிமை பெறுது. தந்தை ஸ்தானம் ஒன்பதாம் இடம். தந்தை நன்றாக இருக்கப் போகிறார். தந்தை காரக கிரகம் சூரியன் பத்துல திக்பலத்தோடு இருக்கு. இந்த மாதம் பதினோராம் இடத்துக்கு போய் சேருவார். அப்போ தந்தையால ஒன்பது பத்து தந்தையால சூப்பரா இருக்க போகுதுன்னு அர்த்தம். தந்தையினால் அனுகூலம் பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த கன்னி ராசி அன்பர்கள். தந்தையின் சொத்துக்கள், தந்தையின் தொழில்கள், அரசியல், அரசியல்வாதிகள், அது சூரியனுடைய காரகத்துவத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் ஒளி சம்பந்தப்பட்ட, மின்சாரம் சம்பந்தப்பட்ட, அரசு சம்பந்தப்பட்ட, அப்புறம் அந்த மாதிரி அதாவது உயர்வு சூரியனாலே சுத்தி வரும். எல்லா இடத்துலையும் போய் சுத்தி வரும். அப்ப நீங்க எல்லா இடத்துலையும் சுத்தி வரக்கூடிய கௌரவத்தை கொடுக்கக்கூடிய சூரியன்னா கௌரவம். அந்த கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், அது சனி பகவான் வக்கிரம் பெற்று பார்க்கிறதுனால் சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேய வழிபாடு, பெருமாள் வழிபாடை எடுத்துக்கொள்ளும் போது நிச்சயமாக உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்புறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்தான் நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் தசா புத்திகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலன்களை தொடர்ந்து ஒரு மூன்று மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வருகிறதா அப்படின்னு செக் பண்ணுங்க. பொருந்தி வரல அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தில் தசாநாதன், புத்திநாதன் ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் இடத்தில் தொடர்பு அல்லது அதிபதியோட தொடர்போட இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு துல்லியமான பலன் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு, எந்த ஆதிபத்தியத்துல இருக்கு, எந்த டிகிரியில இருக்கு, இப்ப நடப்பு கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்கு, ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான குறிப்பு இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்கணும் என்கின்ற விதி அமைப்பு நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கு.
அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படிச்சா என்னுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைபட்டு கொண்டே இருக்கிறது. எப்போ தான் சார் எனக்கு தீர்தின்ன திருமணம் நடக்கும்? எப்போ தான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்ப ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். இந்த பதிவு ஏதாவது ஒரு உருவத்தில உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிறவங்க இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிபிகேஷன் கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.